நண்பர்களுக்கு வணக்கம். இது Kaikodukkum Kai யூடியூப் சேனல். நண்பர்களை, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, நாம் ஏற்கனவே சென்னையில் நடைபெற்ற போராட்டத்தை ஒட்டி ஒரு 7 காணொலிகள் தொடர்ச்சியாக வெளியிட்டிருந்தோம். இந்த காணொலியிலே மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகையை உயர்த்த வலியுறுத்தியும் மாற்றுத்திறனாளிகளுக்கு 100 நாள் வேலை வழங்க வலியுறுத்தியும் நடைபெற்ற போராட்டத்தை வழங்கியிருந்தோம். அதனுடைய 8ஆம் பகுதியை உங்களுக்கு வழங்க மறந்துவிட்டேன். இது குறிப்பாக சென்னையில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் எப்படியெல்லாம் போராடினார்கள் என்பதை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளி. இந்த காணொலியை பார்த்து நீங்கள் பயனடைய வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எடுத்து அனுப்புங்க. வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுத்து அனுப்புங்க. எங்களை ஏன் சார் இது மாதிரி பண்றீங்க? சுதந்திரமான நாட்டில் இப்போ என்ன பண்றோம்? நாங்கள் என்னத்தை செஞ்சோம்? வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க. ஜான்சி ராணி அம்மாவை ஃபோன் பண்ணுங்க.
ஏங்க மீடியாக்கெல்லாம் கொஞ்சம்
மீடியா கொஞ்சம் பேசுங்க சார். ஏங்க சார், சார் பேட்டி கொடுக்கணும் சார். சார் பேட்டி கொடுத்தா தான் சார் இது அடையாளம். எங்கே சார் ஏறுங்க சார்? தெரியாது சார். சார் பேட்டி எடுங்க சார். சார் பேட்டி எடுங்க, பேட்டி எடுங்க, பேட்டி எடுங்க, பேட்டி எடுங்க. ரிப்போர்ட் சார் ஒத்துழைப்போம் சார். ஏன் சார் அப்படி தோக்குறீங்க? எல்லாம் வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுத்து. போலீஸ் அராஜகம், ஓ போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். ஏங்க கோஷம் போடுங்க. போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். சார் ஏன் சார் தோக்குறீங்க? ஏன் சார் எடுக்கிறீங்க?
ஏத்து, ஒரு நாள் ஒரு ரெண்டு ரெண்டு பேர் பிடிச்சி ஏத்துங்க, ஏத்துங்க. இவங்க சொல்றதை கேட்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் நல்லவங்க இல்ல. மற்றவங்க சொல்றதை கேட்கறாங்க, நீங்க மட்டும் அடம் பண்றீங்க. ஏத்துங்க ஒரு நாலு பேரு. ஏத்து, ஏத்து, ஏத்தியா வண்டியில ஏத்துப்பா. சொல்றதை கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஏன்னா போய் இந்த மாதிரி பண்றாங்க, முட்டு கட்டாயமா தூக்கிட்டு போறீங்க.
ஏத்துமா, போங்க, ஏத்து. அம்மா, சொல்லுங்க, போமா.
என்ன சார்?
ஐயோ, கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். போ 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 போ. போங்க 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 வாங்க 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 வாங்க, எல்லாம் வாங்க, முன்னால வாங்க, நிக்காதீங்க.
வந்துருங்க வந்துருங்க.
போ சொல்லு, போ சொல்லு. பாப்பா போப்பா நீ.
நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க,
ஒண்ணும் இல்லப்பா, போட்டோம் போட்டோம், விடு.
இல்ல, இங்கே மறியல் பண்ணலாம், பண்ணுங்க, இங்கேயும் மறியல் பண்ணுங்க.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
நிப்பாட்டு, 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 நிப்பாட்டு. இப்படி வாங்க, இறங்குங்க, இறங்குங்க. இறங்குங்க, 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 டக்கு, டக்கு, இறங்குங்க, இறங்குங்க. இறங்குங்க, இறங்குங்க.
இறங்க முடியாது.
இப்படி, இப்படி இறங்குங்க.
வழி விடுப்பா. அப்பா, அங்க போய் வழி விடுப்பா. இறங்கிட்டு வழி விடுங்க. நீ முன்னாடி போ, நீ முன்னாடி போ, நீ முன்னாடி போ. இப்ப இறங்குங்க, இறங்குப்பா. போற போற, பாத்தாருங்க. இறங்கு, இறங்குங்க, இறங்குங்க, பயப்படாதீங்க. இல்ல, இல்ல, இறங்குறதுதான் சொல்ல வரா. இறங்கிட்டாருன்னா அப்புறம் இறங்குவாங்க. பொறுமை, இப்ப பொறுமை, பொறுமை.
இறங்குங்க, இறங்குங்க.
போதும் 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 போதும், சூப்பர். நீங்க போங்க. இப்ப இறங்குங்க, பொறுமையா இறங்குங்க. இறங்கிட்ட ஜெயந்தி.
இறங்கு, இறங்கு.
மாற்றுத்திறனாளியை தடுக்காதே, போராடுவோம், முடியாது. என்ன பண்ணிட்டு நானு? என்ன நீ ஊரு கேக்குற? எது கேக்குற? நீ முதல்ல ஆளை கட்டி பிடிச்சி தூக்க. நான் என்ன ஊரு கேக்குறேன்?
ஐயா ஐயா,
நான் போராட்டத்துக்கு வரல.
அவர் வருவார் சார், வருவார்.
நான் போராட்டத்துக்கு வரல.
அதானா சார் வருவார், சொல்லிட்டு போங்க.
அது எங்க நான் என்னதுக்கு என்ன சொல்லிட்டு போனோம்? என்ன திருட்ட வந்துட்டா?
இருங்க, இந்த வண்டியில நம்ம திருடங்களா எல்லாரும்? எங்க உங்களை திருடன்
அப்புறம் எப்படி நீங்க?
நீங்க வண்டியில எதுக்கு ஏத்துறீங்க?
உங்களை தான் சொல்லிட்டு இருக்கிறாரு.
என்ன உட்காருறது? நான் வண்டியில வர முடியாது சார். நான் வண்டியில வர முடியாது. நான் என்ன திருட்டு வந்தா கொள்ள எதுக்கு என்ன? அப்புறம் எதுக்கு என்ன?
சார் விடுங்க சார், ஏன் சார் இந்த மாதிரி பண்றீங்க?
நீங்க ஏன் சார் இந்த மாதிரி பண்றீங்க?
விடுங்க சார், ஏன் சார் ஏன் நீங்க பண்றீங்க? ஏன் இந்த மாதிரி எங்களை தும்பரப்படுத்துறீங்க? ஏன் சார் பண்றீங்க? எங்களை கீழே இறக்குங்க, எங்களை கீழே இறக்குங்க முதல்ல.
இறங்கி இறங்க, எல்லாம் கீழே இறங்குங்க.
நான் டூருக்கு வந்தேன், நான் எதுக்கு வரல?
இறக்கி விடு. எல்லாரும் இறங்குங்க, எல்லாரும் இறங்குங்க.